என்ன வெள்ளச்சாமி, ஓடிட்டேன்னு நினைச்சு ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்கியா? உன் ரைஸ் மில்லுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். வந்து சேரு அவனே, உனக்கு அங்கதான்டா சமாதி.
வரேன்டா.
பட்ட மரமா சாஞ்சு விழுந்த ஒட்டு மொத்த ஓரவா நெஞ்சில் சுமந்த குத்தம்னு சொல்ல ஏதும் இல்லையே, குத்தவாளி கூண்டுல நானும் விழுந்தேன்.
அவ புருஷன் கூட இருந்திருந்தாலாவது அடிய உதய வாங்கிட்டு உயிரோட இருந்திருப்பா. இப்படி காப்பாத்துறேன்னு சொல்லி கூட்டிட்டு வந்து அவளை சாவடிச்சிட்டியேடா பாவி.
சொந்தம்னு சொல்ல யாரும் இல்லையே, சுயநலவாதி நானும் இல்லையே.
இவ்வளவு நாளா நல்ல மாதிரி நடிச்சு எங்க எல்லாரும் ஏமாத்திக்கிட்டு இருந்த உன்னையே நம்பி வந்த பொண்ணு, அதையும் கொன்னுட்டு இன்னும் நல்ல மாதிரி நடிச்சிட்டு இருக்கியா? தப்ப தட்டி கேக்குறவன் தப்பு பண்ண மாட்டான்னு நினைச்சோம், அந்த நினைப்புல மண்ணள்ளி போட்டியே.
சொந்தம்னு சொல்ல யாரும் இல்லையே, சுயநலவாதி நானும் இல்லையே.
நான் போலி வைத்தியம் தான்டா. ஆனா நீ நல்லவன் மாதிரி நடிச்சு இந்த ஊர் ஜனங்களை எல்லாம் ஏமாத்தி இவளை கொன்னு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துட்டியாடா.
பேசுறா பேசு. ஒண்ணு இல்லாத விஷயத்துக்கு நான் புல்லட் எடுத்துட்டு போய் புத்திமதி சொல்லுவியே. இவ்வளவு பெரிய விஷயத்தை விட்டு ஒண்ணு பேசாம உட்காந்துருக்க. வார்த்தை இல்லையா இல்ல வார்த்தை வரலையா? பேசுறா.
ஆணும் பெண்ணும் சமம்னு சொன்னாரு பாரதி. ஆசையே இல்லாதவன் தான் மனுஷன் சொன்னாரு புத்தர். அகிம்சை தான் ஜெயிக்கும்னு சொன்னாரு காந்தி. அதிரடி தான் காக்குன்னு சொன்னாரு சுபாஷ் சந்திரபோஸ். வாழுற வாழ்க்கைக்கான சட்டத்தை வகுத்து கொடுத்தாரு அம்பேத்கர். ஜாதி மத பேதம் இல்லாத சமுதாயம் வேணும்னு சொன்னாரு பெரியார். கல்வி கண் திறந்து வச்சாரு காமராஜர். அறநெறிய சொல்லி தந்தாரு அறிஞர் அண்ணா. இவங்க அத்தனை பேரோட ஒட்டுமொத்த ஆசையும் நிறைவேற்றுற மாதிரி நீங்கெல்லாம் வாழ்வீங்கன்னு ஆசைப்பட்டேன். அந்த முயற்சியில் நான் தோத்துட்டேன். என்னோட கடைசி ஆசையா என் மரணம் உங்க எல்லாரையும் மாத்தும்னு நான் நம்புறேன்.
வெள்ளச்சாமி, ஐயோ வெள்ளச்சாமி, வெள்ளச்சாமி, ஐயோ இந்த ஊர் மக்களுக்காக உன் உயிரே கொடுத்துட்டியப்பா, உயிரே கொடுத்துட்டியே.
வெள்ளச்சாமி எல்லச்சாமியா வரண்டா, தப்பு செஞ்சா தட்டி கேட்கத்தான் வருவாண்டா.
அவனை கொல்லுங்கடா.
இது ஓம் பொண்டாட்டி தானான்னு பாக்குறியா? பூ வச்சு பொட்டு வச்சு புடவை கட்டி பாரம்பரியத்தை காப்பாத்துற மாதிரி உன் சொத்துக்காக நான் அடிச்சா நீ சொத்தையெல்லாம் ஊருக்கு அள்ளி கொடுத்துட்டு என்ன நடுத்தருவுல நிக்க வைக்கலான்னு பாக்குறியா? அதான் சங்கீதாவை போட்டேன். சங்கீதாவை போட்டா தோர ஏன் சொத்தாயிடுவான், ஒன்ன போட்டா உன் சொத்தெல்லாம் ஏன் சொத்தாயிடும். என்ன பாக்குற? இது கட்டினவனோட வாழ்ற காலம்னு நினைச்சியா? இல்ல கெஞ்சிக்கிட்டே உன்கிட்ட கஞ்சி குடிப்பேன்னு நினைச்சியா? குடிக்கலனா புருஷனா இருந்தாலும் போட்டு தள்ளிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணும்.
ஹேய், வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போகக்கூடாது, பதிவு பண்ணிட்டு போகணும். இப்ப சந்தோஷமா இரு. என்ன பார்க்குற? பொணத்துக்கிட்ட படுக்க சொல்றேன்னு பார்க்குறியா? டேய், அடுத்தவன் பொண்டாட்டிக்கிட்ட படுக்கிறது பொணத்துக்கிட்ட படுக்கிறதுக்கு சமண்டா.
ஆகாசம் அழுவுது, ஆறு கூட கலங்குது, ஒரு சனம் பதறுது, கல்லு மரம் கதறுது.
ஆகாசம் அழுவுது, ஆறு கூட கலங்குது, ஒரு சனம் பதறுது, கல்லு மனம் கதறுது. ஐயா உன் பிரிவு அது என்னில் அடங்கா துயரு. எப்படித்தான் வாழ போறோம் ஒன்ன மறந்து. ஆகாசம் அழுவுது, ஆறு கூட கலங்குது.